அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சூஃபி டிவி நேயர்களே, நமது சூஃபி டிவியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் வரலாற்று புதினத்தினுடைய மற்ற பகுதிகளை பார்க்க நினைப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்து நீங்கள் மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். மேலும் இந்த தொடர் பற்றிய கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள்.
அலாவுதீன் கில்ஜி மங்கோலியர்களுடனான இறுதி யுத்தம், ஆறாவது படையெடுப்பு. எப்படியாவது அலாவுதீன் கில்ஜியை பழிவாங்கிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்த துவாகான் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஆறில் அடுத்த படையெடுப்பை நடத்தினார். ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை குதிரைப்படை வீரர்கள் கொண்ட ஒரு படையை தயார் செய்தார். அந்த படையை இரு பிரிவாக பிரித்து அந்த இரண்டு பிரிவிற்கும் குபாக் மற்றும் இக்பால்மந்த் ஆகிய தளபதிகளின் தலைமையாக்கி அலாவுத்தீன் கில்ஜி வெற்றி கொள்ள அனுப்பி வைத்தார் துவாக்கான். குபாக் தன் படைப்பிரிவுடன் ரவி ஆற்றை நோக்கிச் சென்றார். இக்பால் மந்த் தன் படைப்பிரிவுடன் நகோர் நோக்கிச் சென்றார். இந்த முறை அலாவுத்தீன் கில்ஜி தன் நம்பிக்கைக்குரிய தளபதியான மாலிக் கஃபூரை மங்கோலியர்களை எதிர்ப்பதற்காக அனுப்பி வைத்தார். மாலிக் கஃபூர் முதலில் ரவி நோக்கி வந்த குபாக் தலைமையிலான படையுடன் யுத்தம் செய்து மங்கோலிய தளபதியான குபாக்கை உயிருடன் பிடித்தார். பின்னர் நகோர் சென்று இக்பால் மந்தை எதிர்கொண்டார் மாலிக் கஃபூர். அவர்களையும் வெற்றி கொண்டு மங்கோலியர்களுக்கு பெரும் தோல்வியை கொடுத்தார். இந்த யுத்தத்தில் மூவாயிரம் அல்லது நான்காயிரம் மங்கோலியர்களே படையில் மிஞ்சினார்கள். மீதி உள்ள அத்தனை மங்கோலிய படை வீரர்களும் யுத்தத்தில் கொல்லப்பட்டார்கள். மேலை நாட்டினர் கீழை நாட்டினர் யாரும் மங்கோலியர்களை தோற்கடித்து அடைய முடியாத வெற்றியை அலாவுதீன் கில்ஜி அடைந்தார். மங்கோலியர்கள் அலாவுதீன் கில்ஜியுடன் தாங்கள் நடத்திய ஆறு யுத்தங்களில் ஒரு யுத்தத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஒருவேளை மங்கோலியர்கள் நடத்திய யுத்தகத்தில் ஏதேனும் ஒன்றில் அலாவுதீன் கில்ஜி தோற்றிருந்தால் கூட மங்கோலியர்கள் இந்தியாவை இருநூறு முதல் முன்னூறு ஆண்டுகள் பின்தங்க வைத்திருப்பார்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.